விளக்குகளில் நிறைய விளக்குகள் இருக்குது. பார்த்திங்கன்னா நல்லெண்ணெயில் போகிறது, ஐந்தெண்ணெயில் போடக்கூடிய விளக்குகள், இப்படி விளக்குலேயே நிறைய விஷயம் இருக்குது. இப்படி வசியமாகும். அதாவது வசியம்னா பணவசியம், சந்தோஷ வசியம், தெய்வ வசியம். வசியம்னா எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்கன்னா அப்படியே ஏதோ ஒரு மந்திரம் போட்டு இப்படி கொண்டு வர்றது மாதிரி, அப்படி கிடையாது. தனியாக விளக்கு ஏற்றினாலும் சரி, வீட்டில் இருக்கக்கூடிய குத்து விளக்கில் போட்டாலும் சரி, வீட்டில் எரியக்கூடிய விளக்கில் மூன்று சிட்டிகை மஞ்சள் போட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு விளக்கேற்ற போகிறோம், அவ்வளோதான். அப்படி ஏற்றும் பொழுது உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய கோரிக்கைகள், நிந்தனைகள், உங்களுடைய சிந்தனைகள் எ எதுவாக இருந்தாலும் இதை வீட்டில் எப்போ ஏற்றலாம்? வெள்ளிக்கிழமை ஏற்றலாம், டெய்லி கூட ஏற்றலாம். வெள்ளிக்கிழமையில் விசேஷங்கள். ஸோ அந்த பௌர்ணமி அமாவாசை காலங்களில் ஏற்றினா ரொம்ப ரொம்ப நல்லது. வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது. வீட்டை வளமாக்கும், வலிமையாக்கும், சக்தியாக்கும், சக்தி யுகமாகும் மாற்றும் அற்புதமான விளக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். விளக்குகளில் நிறைய விளக்குகள் இருக்குது. பார்த்திங்கன்னா நல்லெண்ணெயில் போகிறது, ஐந்தெண்ணெயில் போடக்கூடிய விளக்குகள், இப்படி விளக்குலேயே நிறைய விஷயம் இருக்குது. இப்படி வசியமாகும். அதாவது வசியம்னா பணவசியம், சந்தோஷ வசியம், தெய்வ வசியம். வசியம்னா எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்கன்னா அப்படியே ஏதோ ஒரு மந்திரம் போட்டு இப்படி கொண்டு வர்றது மாதிரி, அப்படி கிடையாது. அட்ராக்ஷன் அப்படின்னா பிடித்து மனசால் உருக்கப்பட்டு ஈர்க்கப்பட்டு அவங்களுடைய சரணாகதியோடு வரக்கூடிய ஒரு அழகான ஒரு பொலிவு தான் வசியம் என்பது. அப்படி திருப்பி பார்த்தீங்கன்னா சிவமயம், இறைவனோடு நம்ம கனெக்ட் பண்ணிக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் வசியம். இப்படி இப்படி ஆன்மீக சிந்தனையோடு, ஆன்மீக வனப்போடு, வலிமையோடு, சக்தியோடு இருக்கக்கூடிய விளக்கு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கனாக்கா வீட்டில் தெய்வங்களுக்கு ஏற்றக்கூடிய விளக்கு. நிறைய விளக்கு ஏற்றி வச்சுருப்பீங்க. அதில் ஏதோ ஒரு விளக்கில் நம்ம ஒரு மூன்று சிட்டிகை மஞ்சள் போட போகிறோம். மங்களகரமான ஒரு மஞ்சள். இந்த மஞ்சளுக்கு மிகப்பெரிய வசியம் உண்டு. அதனால தான் பெண்கள் அந்த காலத்தில் மஞ்சள் பூசி குளித்தார்கள், அட்ராக்ஷனோடு இருந்தாங்க. தீய சக்திகள் அண்டாமலும் தெய்வ மனம் கமலும் ஒரு ஃபேஸ், அதை தெய்வீக ஃபேஸ்ரா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? பாருங்கள், அவங்க பார்க்க பார்க்க அவங்க பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்குது, அவங்க சொல்கிறத கேட்கணும் போல இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா? இதெல்லாம் அட்ராக்ஷன். ஸோ இப்படிப்பட்ட ஈர்ப்பு ஒருத்தவங்க வீட்டில் இருந்தாலோ, வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் சரி வீடுக்கும் சரி, மிக அருமையான செல்வம் இருக்கும், மிக அருமையான அவங்களுடைய சொல்வாக்கும் செல்வாக்கும் இருக்கும். எத்தனை கோடி கொட்டி கொடுத்தாலும் ஆன்மீகத்தினுடைய அந்த வெளிச்சத்தை வாங்குவது என்பது சிரமம். ஏன்னா அது காசு கொடுத்து வாங்குறது கிடையாது, சரணாகதியோடு அன்புக்கு கட்டுப்பட்டு வரக்கூடியதுதான் வசியம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மங்களகரமான விளக்கு தான். ரொம்ப நல்லெண்ணெய் விளக்கில் கொஞ்சோண்டு மூணு செட்டிகை மஞ்சள் போட்டு ஏற்றுறோம், அவ்வளோதான். ஸோ இப்படி ஏற்றும் பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய பீடைகள் விலகி மங்களகரம் உண்டாகும். மங்கள பாக்கியம், சந்தான பாக்கியம், சர்வ கடாட்சம், லட்சுமி கடாட்சம், ஐஸ்வர்ய கடாட்சம், இப்படி கடாட்சம் என்ற ஒரு வார்த்தையில் யானை சக்தி எப்படி இருக்கும், ஒரு பவர்ஃபுல்லானது. அந்த மாதிரி வீடு யானைக்கான ஈடான ஒரு சக்தியையும் பலத்தையும் வீட்டிற்கு ஒரு இல்லை வசிக்கக்கூடிய மன மன வசிக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு மனபலமும் இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் இந்த விளக்கு. இதில் என்ன ஆகிட போகுது? தனியாக விளக்கு ஏற்றினாலும் சரி, வீட்டில் இருக்கக்கூடிய குத்து விளக்கில் போட்டாலும் சரி, வீட்டில் எரியக்கூடிய விளக்கில் மூன்று சிட்டிகை மஞ்சள் போட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு விளக்கேற்ற போகிறோம், அவ்வளோதான். அப்படி ஏற்றும் பொழுது உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய கோரிக்கைகள், நிந்தனைகள், உங்களுடைய சிந்தனைகள் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய வேண்டுதல்களை அந்த விளக்கேற்றும் பொழுது மனப்பூர்வமாக சரணாகதியோடு நம்ம சொல்லும் பொழுது அந்த வீட்டில் கண்டிப்பாக தெய்வ அம்சம் இருக்கும், கலச அம்சம் இருக்கும், யோக அம்சம் இருக்கும். இதெல்லாம் சேர்ந்ததுதான் வசியம். இயக்கத்தில் சரியான தீபம் இருந்தால் அந்த தீ என்ற ஒரு இல்லாமல் தீபம் அந்த பந்தம் இல்லாமல் தீயாய் மெலிதாய் மெழுகாய் அழகாக எரியக்கூடிய விஷயங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த சமசீரான தீபம். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இதில் வீட்டில் எப்போ ஏற்றலாம்? வெள்ளிக்கிழமை ஏற்றலாம், டெய்லி கூட ஏற்றலாம். வெள்ளிக்கிழமையில் விசேஷங்கள். ஸோ அந்த பௌர்ணமி அமாவாசை காலங்களில் ஏற்றினா ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படி வீட்டிற்கு இந்த விளக்கை ஏற்றினால் எந்த விதமான சகல விஷயங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் வீட்டிற்கு வந்து சேரும். நல்ல விஷயத்தை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.